பாருங்க, தனியா இருக்கிறவனையும் தள்ளப்பட்டவனையும் அழைத்த தேவன் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க தேவையை பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. தயவு செய்து அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி தான் நீங்கள் மலையை உடைக்க போகிறீங்க. உங்களுக்கு முன்பாக இருக்கிற மலையை மிதித்து நொறுக்குவதுன்னு சொன்னால் காலை வெறுங்காலை எத்தனை போய் மலை மேலே வச்சு உடையிலையேன்னு சொல்ல போகிறீங்க. அப்படி இல்லை. தேவன் உங்களை அதிகாரப்படுத்தியிருக்கிற அந்த அதிகாரமுள்ள வார்த்தையை உபயோகப்படுத்தி ஜெபித்து ஜெபித்து உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடை போல் இருக்கிற மலைகளை உடைத்தெறிய போகிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது காரியம், உங்களை புதிதும் கூர்மையுமுள்ள எந்திரமாக்குகிற தேவன் உங்களை அழைத்த தேவன் என்பதை மறந்து போகாதீங்க. உங்களுக்கு முன்பாக அநேக பரிசுத்தவான்களை அழைத்தும் இருக்கிறார். அவர்களை என்ன செய்திருக்கிறார்? உங்களுக்கும் எனக்கு முன்பாக மேன்மையுள்ள பாத்திரமாய் நிறுத்தியும் இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். அவர் அழைத்த தேவன். ரெண்டாவது, அவனை ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கினார். இன்றைக்கு அப்பாவை போல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உயர போறீங்க என்பதை எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியல. ஆனால் ஆண்டவருடைய ஆமென் அழைப்பு எப்படிப்பட்டது? ராஜாக்களுக்கே ஆண்டவனாக்கும்படியான அழைப்பு உங்கள் மேலே இருக்கிறது. அழைத்தவர் அதிகாரப்படுத்துகிறார். யார் மேல? இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மேல் உங்களுக்கு அதிகாரம் உண்டு. பாவத்தின் மேல் உங்களுக்கு அதிகாரம் உண்டு. வியாதியின் மேல் உங்களுக்கு அதிகாரம் உண்டு. சகலமும் உங்களுக்கு கீழ்ப்பட்டிருக்கும். நீங்கள் இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தினீர்களே என்று சொன்னால், இன்றிலிருந்து நீங்கள் ஜெபிக்க போகிற ஜெபங்களை மாற்றுங்க. ஆண்டவரே தாரும் தாரும் இப்படி இல்லை, இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி ஜெபியுங்களேன். இயேசுவின் நாமத்தில் என் பண தேவை சந்திக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் என் கடன் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் என் வீடு கட்டப்படுவதாக, எனக்கு முன்பாக இருக்கிற மலை போன்று இருக்கிற பிரச்சனை நீங்குவதாக என்று இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் உள்ள ஒரே நாமம் இயேசு. பேய்கள் நடுங்கத்தக்க, வியாதிகள் நீங்கத்தக்க, மலைகள் பெயர்ந்து போகத்தக்க நாமம் உடையது இயேசு என்கிற நாமத்திற்கு மாத்திரமே அன்றி வேறொரு எந்த நாமத்திற்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி ஜெபிங்க. இன்றிலிருந்து உங்கள் மலை நொறுங்க போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசு என்ன செய்கிறாரா? உங்களையும் என்னையும் ஆண்டவனாக்குனார்னு சொன்னால் அதிகாரம் உள்ளவர்களாய் மாற்றினார். அவரை நம்புகிற யாவருக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி அதிகாரமுள்ள நாமத்தினால் நீங்கள் ஜெபிப்பீர்களே என்று சொன்னால் பேய்கள் நடுங்கும், பேய்கள் துரத்தப்படும், நோய்கள் நீங்கப்படும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. எபிரேயர் நிருபம் 2ஆம் அதிகாரம் 6-8 வாசிங்கன்னு சொன்னா,
இடத்திலே
ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். அடுத்து வாசிங்க. அவனை யாருங்க? என்னை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினார். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கு முன்பாக சகலத்தையும் தேவன் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். 8ஆம் வசனத்தை வாசிங்க. சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமே இல்லை. பாருங்க, ஒன்றுமே இல்லை. வியாதி, இந்த வியாதி மட்டும் பாஸ்டர், இது அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணால் தான் போவோம். எப்படி சிலர் சொல்லுவாங்க, அந்த தீர்க்கதரிசி வல்லமையுள்ள தீர்க்கதரிசி அவர் சொன்னால் தான் போவோம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். அவர் கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றும் மனுஷனுக்கு இல்லவே இல்லை. அல்லேலூயா. எல்லாவற்றையும் மனுஷனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றும் இல்லை. ஆன போதிலும் அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம். எதுக்குங்க? அதிகாரப்படுத்திருக்கிற இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாததினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் சகலமும் உங்களுக்கு முன்பாக கீழ்ப்பட்டிருக்கிறதை பார்க்கவே முடியலை. கடனை பார்த்து, பலவீனத்தை பார்த்து, சோர்வை பார்த்து நீங்கள் என்ன நானும் என்ன பண்ணுறோம்? சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறோமே தவிர அதற்கு எதிராய் செயல்படுவதே இல்லை. இன்று முதல் பேயை பார்த்து பயந்தது போதும், கடனை பார்த்து பயந்தது போதும், பிரச்சனையை பார்த்து ஸ்டன்னாய் நின்னதெல்லாம் போதும். இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி அதிகாரமுள்ள நாமத்தை பயன்படுத்தி நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற மலை என்ன செய்யும்? தள்ளுண்டு தண்ணியில் விழுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அல்லேலூயா. மலை போன்றிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் தான் என்ன பண்ண போறீங்க? மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பிட போகிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கான அதிகாரத்தை இயேசு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் இருக்கிற சகல அதிகாரமும் பிசாசு கையினிடத்தில் இருந்ததை இயேசு சிலுவையிலே வெற்றி பெற்று அந்த அதிகாரத்தை எல்லாம் தன்னிடமாய் வாங்கி தன்னை விசுவாசிக்கிற எவனுக்கும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் அழைத்த தேவனை பார்க்க வேண்டும். நம்மை அதிகாரப்படுத்தின அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும்.